Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த மூணாவது promo பாக்குறதுக்கு முன்னாடி லைவ் ஸ்ட்ரீம்ல என்ன நடக்குது அப்படிங்கறத பாத்துடலாங்க. அதாவது லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல ஜெஃப்ரி, பவித்ரா, அன்ஷிதா இவங்களோட கேம் வந்து வேற லெவல்ல இருக்குது. சூப்பரா விளையாடுறாங்க, வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பாக்குறீங்க? கேம்ல முழுக்க முழுக்க விதிமீறல் பண்ணி தான் இந்த டீம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே விளையாண்டுட்டு இருக்குது. அதே மாதிரியே ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு பொண்ணுங்களை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா படு கேவலமா எல்லார் மேலையும் பழிய போடுது. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், அன்ஷிதா, பவித்ரா இந்த ரெண்டு பேரையும் பிளாக் பண்றது மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் தான். ரெண்டுமே பெண்கள் தான். அதனால இந்த பழியையும் இவங்க சொல்றதை யாருமே ஏத்துக்க முடியாது. அதே நேரத்துல ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், நம்ம பிடிக்கிற ஆட்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக ரொம்பவே சாஃப்டா தான் ஹேண்டில் பண்றாங்க. அதே நேரத்துல அன்ஷிதா அப்படிலாம் இல்லங்க, என்ன பிடிக்கிறியா உன்னை மிதிப்பேன், உன்னை தூக்கி போடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பவித்ராவை பொறுத்தளவுல வெறும் அழுகுனி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது முயல் பொம்மைய கோட்டைக்குள்ள வச்சு காப்பாத்தணும் அப்படிங்கறதுதான் Bigg Boss ரூல்ஸ். இருந்தாலும் இந்த அம்மாவை பொறுத்தளவுல டி ஷர்ட்டுக்குள்ள வச்சுக்கிறாங்க, கையில பிடிச்சு கட்டி பிடிச்சிட்டு தலையில படுத்துக்கிறாங்க. பாக்குறதுக்கே படு கேவலமா இருக்குது. இருந்தாலும் அழுது சீன் கிரியேட் பண்ணி நாங்க உத்தமர்கள், எங்களை தான் எல்லாரும் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பின்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல கொலவெறி பிடிச்சவன் மாதிரி விளையாண்டுட்டு இருக்கான். இவனெல்லாம் முதல்ல Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே அனுப்புங்கப்பா, இல்லைன்னா இவன் யாரையாவது கொன்றுவான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் ஜெஃப்ரியோட ஆட்டம் படு கேவலமா இருக்குது. உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இவங்க வந்து கேமையே கெடுக்கிறாங்க, மடத்தனமா விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். எங்களை பிடிச்சா ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள காலி பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஆறு பேர் சேர்ந்து எங்க மூணு பேரை பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த தகுதியுமே இல்ல. இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆன உடனேயே இந்த அணிதான் அருண், விஷால், சௌந்தர்யா இவங்க கூட கூட்டணி சேர்ந்துகிட்டு ராணாவோட கையை ஒடிச்சதா இருக்கட்டும், இல்லனா முத்துக்குமரன் அணியில இருந்து கல் எடுத்ததா இருக்கட்டும், இப்படி இப்படி ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணதே இந்த அணிதான். அப்படி இருக்கும்போது இவங்க அடுத்தவங்க மேல பழி போடுறதுல எந்த ஒரு நியாயமே கிடையாது. இருந்தாலும் அன்ஷிதா வந்து கேமராவுக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு பெண்களை டார்கெட் பண்றாங்க, இதெல்லாம் கொடுமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போதுமா, நீ ரொம்ப அன்பானவதான், நீ ரொம்ப அக்கறையானவதான், நாங்க நம்பிட்டோம். ஆனா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பஜாரி மாதிரி ரவுடி மாதிரி கேவலமா சண்டை போடுற அன்ஷிதா யாரு அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல. ஆமா தானங்க, அன்ஷிதாவோட உண்மையான குணம் இதுதான் அப்படிங்கிறது இந்த டாஸ்க்ல வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே இன்னைக்கு இறங்கின மூணாவது promo வை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்வு தான் காட்டுறாங்க. இப்போதைக்கு வந்திருக்கிற செய்திப்படி இந்த டாஸ்க்ல ஜாக்லின் அணி தான் வின் பண்றாங்க. ரயானுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் போயிருக்குது அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரஞ்சித்தை தேர்வு பண்றாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெரிய சண்டை போயிட்டு இருக்கும் போது ரஞ்சித் வந்து கோட்டை பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருக்காரு, அந்த சண்டையில தன்னோட டீமுக்கு ஆதரவா வந்து நிக்கவே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ரஞ்சித் மேல வைக்கிறாங்க. உடனே ரஞ்சித் வந்து நான் கோட்டையை பாதுகாத்தோம்ல, நீங்க என்ன கூப்பிடவே இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் ஜாக்லின் வந்து நீங்க தான் சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல நடந்துக்கணும், உங்ககிட்ட பிரசன்ட் ஆஃப் மைண்ட் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ரஞ்சித்துக்கு கோவம் வந்துருது. இப்படிலாம் ஒரு ஆள் மேல பழி போடாதீங்க, நான் கேமை நல்லா தான் விளையாண்டேன், ஒருத்தவங்க மேல பிரசன்ட் ஆஃப் மைண்ட் இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. இதுதான் இந்த promo அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே ரஞ்சித்தை பொறுத்தளவுல செம சேஃப் கேம் ஆடினார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நேத்தைக்கான டாஸ்க்ல விஷால் வந்து முத்துக்குமரன் கழுத்தை பிடிச்சு உருண்டுகிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வர்ற ரஞ்சித் வந்து ரெண்டு பேரையும் அல்லாக்க தூக்கி எறிஞ்சாரு. இவ்வளவு பலமான ரஞ்சித் வந்து தன்னோட முழு பலத்தை காட்டினா அவரோட உண்மையான முகம் வெளியே வந்துரும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே சாஃப்டா தான் கேம் விளையாண்டாரு. அந்த வகையில ஜாக்லின் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரஞ்சித்தோட பேரை சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தளவுல எல்லா போட்டியாளர்களும் ரொம்பவே கடுமையா நடந்துகிட்டாங்க. அதே நேரத்துல ஜெஃப்ரியா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் கொலவெறி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அன்ஷிதா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.